Hi friends, I am Ratshikaa.
Hi friends, I am sharvaanica. அக்கா, இன்னைக்கு என்னக்கா பேச போற? ஏன்க்கா யோசிக்கிற?
இல்ல ஷர்வா, அக்கா வேலைக்கு போனப்புறம் உங்களுக்கு என்ன வாங்கி தரலாம்னு யோசிச்சேன் ஷர்வா.
எனக்கு ஒரு காரு, வீடு இது மாதிரி தான்க்கா வேணும்.
நோ ஷர்வா, கார் வீட்லாம் கிடையாது. நான் உங்களுக்கு ஒரு மாம்பழம் வாங்கி தரேன்.
அக்கா, இந்த சாதாரண மாம்பழம் தானக்கா, அதெல்லாம் எனக்கு வேணவே வேணாம்.
இல்ல ஷர்வா, இது ஒரு அரிய வகை மாம்பழம் ஷர்வா.
அதோட பேர் என்னக்கா?
miyazaki ஷர்வா.
நான் இந்த பேர்லாம் கேள்விப்பட்டதே இல்லைக்கா. நான் வேணா ஒட்டு மாம்பழம், நீல மாம்பழம் இது மாதிரி தான்க்கா நான் பார்த்துருக்கேன்.
ஆமா ஷர்வா, இது ஜப்பான் நாட்டை பூர்வீகமாக கொண்ட ஒரு அரிய வகை மாம்பழம் ஷர்வா.
ஓகேக்கா.
இத பத்தி மேலும் சில விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த miyazaki மாம்பழம் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஜப்பான்ல தான் தோன்றுச்சுன்னு பார்த்தோம். இந்த ஜப்பான்ல மியாசாகிங்கிற ஒரு நகரம் இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அந்த நகரத்துல ரெண்டு விவசாயிகள் இருக்காங்க. அந்த ரெண்டு விவசாயிகளும் ஒட்டு சேர்க்கை முறையில நிறைய புதுசு புதுசா செடிகளை உருவாக்கிட்டே இருப்பாங்க. ஒட்டு சேர்க்கைனா உங்களுக்கு தெரியும், ரெண்டு செடி எடுத்துட்டு ரெண்டு ஸ்டெம்மையும் சீவிட்டு அது ரெண்டுத்தையும் கட்டி வச்சுட்டா கொஞ்ச நாள்ல நம்ம பராமரிக்க ஆரம்பிச்சிட்டோம்னா ஒரு புது செடி உருவாயிடும் ஷர்வா. ஃபார் எக்ஸாம்பிள், இப்ப மல்கோவா மாமரக்கன்றையும் அதே மாதிரி நாட்டு மாமரக்கன்று, இது ரெண்டுத்தோட ஸ்டெம்மையும் எடுத்துக்கிட்டு அந்த ரெண்டுத்தோட ஸ்டெம்மையும் சீவிட்டு ரெண்டுத்தையும் ஒன்னா வச்சு கட்டிட்டோம்னா ஷர்வா, கொஞ்ச நாள்ல ஒரு புது வகை மாமரக்கன்று உருவாயிடும் ஷர்வா. இதுக்கு பேரு தான் ஒட்டு சேர்க்கை முறை ஷர்வா. இந்த முறையை யூஸ் பண்ணி தான் இந்த ஜப்பானியர் நாட்டுல மியாசாகிங்கிற நகர்ல ரெண்டு விவசாயிகள் நிறைய மாமரக்கன்றுகள் இந்த மாதிரி நிறைய வகை செடியை உருவாக்குனாங்க ஷர்வா. அந்த மாதிரி அவங்க உருவாக்குன செடியெல்லாம் அவங்க ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் இந்த மாதிரி அவங்களுக்கு தெரிஞ்சவங்க கிட்ட எல்லாம் கொடுத்து அவங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸும் அவங்க அவங்க வீட்டுல நட்டு வச்சிருப்பாங்க ஷர்வா. நட்டு அந்த செடியெல்லாம் வளர்த்துட்டு வராங்க. இந்த செடி எல்லாமே குட்டை மர வகையை சேர்ந்தது ஷர்வா. இப்ப நம்ம ஊர்ல இருக்கிற மாதிரி பெரிய மாமரம் அந்த மாதிரிலாம் கிடையாது. எல்லாமே 2-3 வருஷத்துலயே காய்க்க ஆரம்பிச்சிரும். அதே மாதிரி எல்லார் வீட்லயுமே காய்க்க ஆரம்பிக்குது. இவங்க எல்லாருக்குமே ஒரு இன்ப அதிர்ச்சி ஆகுது ஷர்வா. ஏன்னா நம்ம ஊர்ல எல்லாம் எப்படி இருக்கும், காயா இருக்கும் போது மாங்காய் வந்து பச்சை நிறத்துல இருக்கும், அதுக்கப்புறம் பழமாச்சுன்னா மஞ்சள் நிறத்துல மாறும். ஆனா அங்க அந்த மாங்காய் எல்லாமே ரூபி ரெட் கலர்ல இருக்கு. உடனே இவங்க எல்லாருக்குமே ரொம்ப ஹாப்பியா இருக்கு, நம்மளுக்கு ஏதோ ஒரு புது வகை மாமரக்கன்று கிடைச்சிருக்கு, இந்த மாமரக்கன்றால நம்மளுக்கு ரூபி ரெட் கலர்ல மாங்காய் எல்லாம் கிடைக்குது, பெரிய லாபம் கிடைக்க போகுது மாதிரி சொல்லி எல்லாருமே ரொம்ப ஹாப்பியா இருக்காங்க. மாங்காய்கள் எல்லாம் முத்த ஆரம்பிக்குது ஷர்வா. சரி, உடனே முத்துற மாங்காயெல்லாம் அவங்க பறிச்சு பழுக்க வைக்கிறாங்க ஷர்வா. ஏன்னா பழுத்தப்புறம் அவங்க போய் சந்தையில போய் விற்கணும்ல ஷர்வா, அதுக்காக பழுக்க வைக்கிறாங்க. மாங்காய்கள் எல்லாம் பழுக்குது, அவங்களுக்கு ரொம்ப பெரிய அதிர்ச்சி ஆகுது ஷர்வா.
என்னக்கா ஆச்சு அப்புறமா?
அந்த மாம்பழங்கள் மேல கருப்பு கருப்பா புள்ளிகள் வர ஆரம்பிக்குது ஷர்வா. இப்ப நம்மளே போய் ஒரு மார்க்கெட்ல போய் ஒரு மாம்பழம் வாங்குறோம்னா அந்த புள்ளி புள்ளியா இருக்கிறதெல்லாம் மோஸ்ட்லி எடுக்க மாட்டோம்ல ஷர்வா.
ஆமாக்கா.
அதே மாதிரி மக்கள் யாரும் அந்த மாதிரி புள்ளி புள்ளியா இருக்கிற மாம்பழங்களை விரும்ப மாட்டேங்கிறாங்க. அதே மாதிரி அதோட டேஸ்டும் எல்லா மாம்பழம் மாதிரி சாதாரணமா தான் இருக்கு. இந்த மாமரக்கன்றை வளர்த்தவங்களுக்குலாம் ரொம்ப பெரிய நஷ்டமாகுது சர்வா. விவசாயிகள் எல்லாமே ரொம்ப மனசு கஷ்டம் அடைகிறாங்க. இந்த மாதிரி அவங்க எல்லாருக்குமே பெரிய நஷ்டம் ஏற்படுது இந்த மாம்பழத்தால. சரி, எல்லாருமே இதுமே இந்த ரகம் வந்து நம்மளுக்கு செட் ஆகாது, இதை அழிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி இந்த முக்காவாசி பேர் இந்த ரகத்தை அழிச்சிட்டாங்க. ஆனா இந்த உருவாக்குனாங்களே இந்த மரக்கன்றை, அவங்களுக்கு மட்டும் மனசு வரல. ஏன்னா எப்போதும் உருவாக்குனவங்களுக்கு அழிக்கிறதுக்கு அவ்வளவு சீக்கிரம் மனசு வராது இல்ல ஃப்ரெண்ட்ஸ். அதை அழிக்கவும் மனசு இல்ல. அதே மாதிரி அது மேல ரொம்ப இன்ட்ரெஸ்ட் அவங்க காமிக்கல. அது பாட்டுக்கு ஓரமா இருந்துட்டு போகட்டும், நம்ம எதுவும் டிஸ்டர்ப் பண்ண வேணாம்னு சொல்லி அப்படியே விட்டுறாங்க. வழக்கம் போல இந்த மாம்பழங்கள்லாம் காய்க்கிற சீசன் வருது. அந்த மரத்துல மாம்பழங்கள்லாம் காய்ச்சி ஒரு கட்டத்துல பழுக்கவே ஆரம்பிக்குது. அந்த பழுக்க ஆரம்பிச்ச அப்புறம் இவங்க தான் இந்த மாம்பழத்தை கண்டுக்கல உருவாக்குனாங்க. சோ அதனால அந்த பழுத்து அது கீழே விழுந்துருது. ஒரு தடவை இவங்க வந்து பார்க்கும்போது அந்த கீழே விழுந்த பழத்தை எடுத்து பாக்குறாங்க. அதுல சுத்தமா ஒரு கரும்புள்ளி கூட இல்ல. இன்னும் அதோட கலர் வந்து ரொம்ப அதிகமாயிருக்கு. அந்த பழத்தை எடுத்து சாப்பிட்டு பாக்குறாங்க. அவ்வளோ டேஸ்டா இருக்கு, செம்ம இனிப்பா நல்லா இருக்கு. இந்த அளவுக்கு பழத்தை அவங்க வாழ்க்கையில இது வரைக்கும் சாப்பிட்டதே இல்லை. அப்பதான் அவங்களுக்கு புரியுது, நம்ம மிச்ச பழங்கள் மாதிரி இதை காயிலே கட் பண்ணி பழுக்க வைக்க கூடாது, இதை வந்து மரத்திலே பழுக்க வைக்கணும் அப்படின்னு அவங்களுக்கு அப்பதான் புரியுது. இதுக்கப்புறம் மறுபடியும் இவங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் கிட்ட எல்லாம் இந்த விஷயத்த சொல்லி இந்த பழத்தெல்லாம் கொடுத்து மறுபடியும் மக்கள் எல்லாருமே இந்த மரத்தை வளர்க்க ஆரம்பிக்கிறாங்க. அதே மாதிரி பழையபடி இது ரொம்ப ஃபேமஸ் ஆகுது. ஜப்பான் நாட்டு ஃபுல்லா இந்த பழம் வந்து ஃபேமஸ் ஆகுது. ஒரு கட்டத்துல ஜப்பான் நாட்டு அரசே இந்த மாம்பழத்துல அப்படி என்னதான் இருக்கு, ஏன் இவ்ளோ டேஸ்டா இருக்கு அப்படின்னு சொல்லி ஆராய்ச்சியில ஈடுபடுறாங்க. ஷர்வா, பொதுவா மாம்பழத்துல எல்லாத்துலயுமே என்ன விட்டமின் ஷர்வா இருக்கும்?
அக்கா. ஏக்கா.
சூப்பர் ஷர்வா, மாம்பழத்துல எல்லாத்துலயுமே விட்டமின் ஏ அதிகமா இருக்கும். விட்டமின் ஏ மட்டும் இல்ல friends, beta carotene, folic acid இது எல்லாமே இந்த மாம்பழத்துல அதிகமா இருக்கு. இதை எல்லாத்த விட பெரிய விஷயம் என்னன்னா, மத்த மாம்பழங்களை விட 15% அதிகமான சுகர் லெவல் கண்டென்ட் இதுல இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இதனாலதான் இது வந்து ரொம்ப இனிப்பு சுவை அதிகமா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஜப்பான் நாட்டு மக்களோட கலாச்சாரத்துல அரிய வகை பழங்களை பரிசு பொருளா பரிமாறிப்பாங்க ஷர்வா.
ஓகேக்கா.
அரிய வகை பழங்கள்ல miyazaki முக்கிய இடத்தை வகிக்குது. இப்ப நீங்க நம்ம ஊர்ல எப்படி ஷர்வா கிஃப்ட்ஸ் நிறைய கொடுத்துப்போம்ல, வாட்ச் இந்த மாதிரி நம்ம கிஃப்ட் கொடுப்போம்ல, அதே மாதிரி ஜப்பான் நாடு கிஃப்ட் சென்டருக்கு போனீங்கன்னா இந்த miyazaki பழத்தை அவ்வளோ அழகா டெக்கரேஷன் பண்ணி ஒரு கிஃப்ட் பாக்ஸே ரெடி பண்ணி வச்சிருப்பாங்க ஷர்வா.
ஆமாக்கா. ஓகேக்கா.
அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் இவங்க எல்லாருக்குமே இந்த miyazaki பழத்தை கிஃப்டா கொடுக்கறத ஒரு பெருமையா நினைப்பாங்க ஷர்வா. இந்த மாம்பழத்தோட கலர்னாலும் மருத்துவ குணத்தாலும் இதோட ரேட் 2.75 லட்சம் இருக்கு ஷர்வா.
அவ்வளோவா?
ஆமா ஷர்வா, ஆனா எல்லா மாம்பழமுமே 2.75 லட்சம்னு சொல்ல முடியாது ஷர்வா. இப்ப அந்த மாம்பழத்து மேல ஒரு யுத்தமா கீறல் இருக்கக்கூடாது, இந்த மாதிரி கரும்புள்ளிகள் இருக்கக்கூடாது, எந்த வண்டு பூச்சி எதுவுமே அது மேல துளையிட்டு இருக்க கூடாது. அதே மாதிரி அதோட வெயிட் வந்து அட்லீஸ்ட் 350 கிராமாச்சும் இருக்கணும் ஷர்வா.
ஓகேக்கா.
இந்த மாதிரி சில ரூல்ஸ்லாம் இருக்கு. இந்த கண்டிஷன்ஸ்லாம் ஓகேனாதான் அது வந்து ஒரு கிலோ 2.75 லட்சத்துக்கு எடுத்துப்பாங்க. அதுக்குன்னு ஒரே தடியா இது ஒரு கிலோ 10,000 வருமா அப்படிலாம் இல்லை. இப்போ ஒரு பொருள் நம்ம சூப்பர் மார்க்கெட்லயோ எங்கேயோ போய் வாங்குறோம்னா அதுல first grade, second grade, third கிரேடுன்னு பிரிப்பாங்கல்ல. இந்த மாம்பழத்தோட கண்டிஷனை பொறுத்து அது அந்த மாதிரி கிரேட் பிரிச்சு விற்பாங்க ஷர்வா.
ஓகேக்கா.
அதுக்குன்னு இந்த மாம்பழம் ரொம்ப ரேட்லாம் குறையாது ஷர்வா. ஒரு கிலோ அட்லீஸ்ட் 1 லேக்காச்சும் இருக்கு ஷர்வா.
அவ்வளோலாம் நம்மளாட்டி வாங்க முடியாதுக்கா.
அதுக்குதான் ஷர்வா அக்கா வேலைக்கு போய் உங்களுக்கு வாங்கி தரேன்னு சொல்றேன்.
ஓகேக்கா.
இதோட விலைக்கு இன்னொரு முக்கிய காரணம் என்னன்னு ஷர்வா, இதோட விளைச்சல் ரொம்ப கம்மியா இருக்கும் ஷர்வா. ஏன்னா இது எல்லாமே ஒரு குட்டை வகையை சார்ந்ததானே ஷர்வா. இப்ப நம்ம ஊர் மரத்துலலாம் அட்லீஸ்ட் ஒரு 500 1000 காய் வரைக்குமே காய்க்கும் ஷர்வா.
ஆமாக்கா.
ஆனா இங்க இது குட்டை வகையினால அதிகபட்சமே ஒரு 30-50 காய் தான் ஷர்வா காய்க்கும்.
ஓகேக்கா.
அதுலயும் இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா miyazaki மரத்துல கொத்து கொத்தா நிறைய மாப்பிஞ்சுகள் காய்க்கும் ஷர்வா. ஆனா எந்த மாப்பிஞ்சு நல்லா ஊட்டமா தரமா இருக்கும் அந்த மாப்பிஞ்சை மட்டும் வச்சுட்டு ஒரு கொத்துல மிச்சம் உள்ள எல்லா மாப்பிஞ்சையும் கட் பண்ணி விட்டுருவாங்க ஷர்வா.
ஓகேக்கா.
ஏன்னா அது வந்து 350 கிராம்ஸ் இருக்கணும்ல ஷர்வா வெயிட்.
ஆமாக்கா.
அதனால ஒரு கொத்துல ஒரே ஒரு மாப்பிஞ்சு வர மாதிரி பாத்துப்பாங்க ஷர்வா. அதனால அதோட விளைச்சலும் ரொம்ப கம்மியா இருக்கும் ஷர்வா. ஓரளவு miyazaki மாம்பழம் பெருசான உடனே அந்த மாம்பழத்தை சுத்தி ஒரு கவர் கட்டி விட்டுருவாங்க ஷர்வா.
ஓகேக்கா.
அந்த கவர் கட்டினோடனே அந்த எந்த வண்டு பூச்சி எதுவுமே இது அண்டாது. அதே சமயத்துல இந்த மாம்பழம் பழுத்து கீழே விழுவுறப்ப கரெக்டா அந்த அடியில கொஞ்சம் அந்த கவர்ல ஒரு கேப் விட்டுருப்பாங்க.
ஓகேக்கா.
மாம்பழம் பழுத்து கீழே விழும்போது அந்த கவர்லயே விழுந்துரும் ஷர்வா.
ஓகேக்கா.
இதனால இதோட பராமரிப்பு செலவு ரொம்ப அதிகமா இருக்கும் ஷர்வா. இதை ரொம்ப பார்த்து பார்த்து ஒவ்வொரு இதா கட்டி அதுவும் இல்லாம கட் பண்ணி இந்த மாதிரி நிறைய செலவு இருக்கிறதுனால இதோட பராமரிப்பு செலவு அதிகம், விளைச்சல் குறைவு, அதே மாதிரி கலரு, அழகு, மருத்துவ குணம், இது எல்லா காரணிகளும் சேர்ந்து அதனாலதான் இந்த miyazaki மாம்பழத்துக்கு இவ்வளோ ரேட் ஷர்வா.
ஓகேக்கா.
மேலும் இதோட கலர் ரொம்ப ஸ்பெஷல் ஃப்ரெண்ட்ஸ், ரூபி ரெட் கலர்ல இருக்கும். அதனால இத சூரியனின் முட்டைன்னு சொல்லுவோம் ஃப்ரெண்ட்ஸ். என்ன ஷர்வா?
சூரியனின் முட்டை.
சூப்பர் ஷர்வா. அதுவும் இல்லாம இத டைனோசரின் முட்டைன்னு கூட சில பேர் சொல்றாங்க ஷர்வா. அந்த அளவுக்கு இதோட ஷேப்பும் இந்த சைஸும் அழகா இருக்கும் ஷர்வா.
அக்கா, நம்மளும் இந்த ரெண்டு செடியை வளர்க்கலாமா?
நோ ஷர்வா, நம்மளும் வளர்க்கலாம். ஆனா ஆப்பிள்னா அது காஷ்மீர்ல விளைஞ்சாதான் அதுக்கு மதிப்பே, குங்கும பூனாலும் அது காஷ்மீர்ல விளைஞ்சாதான் அதுக்கு மதிப்பு. இப்ப எவ்வளவு மாம்பழம் வந்தாலும் சேலத்து மாம்பழம்னா அது ஒரு தனி மதிப்பா இருக்கும் ஷர்வா. அதே மாதிரிதான் மல்லிகை பூனாலும் அது மதுரை மல்லிப்பூனா அது ஒரு கெத்தா இருக்கும் ஷர்வா.
அக்கா, நான் பார்த்தேன்க்கா நியூஸ்ல இந்த யாரோ வளர்க்குறாங்களாங்க்கா நம்ம ஊர்ல.
ஆமா ஷர்வா, அது நம்ம ஊர்ல இல்ல ஷர்வா, மத்திய பிரதேஷ்ல சங்கல்ப் பரிஹார் அவருடைய மனைவி ராணி, இந்த தம்பதிகள் தான் ஷர்வா அந்த miyazaki மாமரக்கன்றை வளர்க்குறாங்க ஷர்வா. ஆனா அவங்களுக்கும் நம்ம சென்னையில தான் ஷர்வா இந்த மாமரக்கன்று ரயில் பயணத்தப்ப கிடைச்சிருக்கு.
ஓகேக்கா.
இந்த தம்பதிகள் வந்து மத்திய பிரதேஷ்ல ஜாவல்பூரை சேர்ந்தவங்க. இவங்க வந்து மரக்கன்றுகள் நடுறது, தோட்டக்கலை இதில் எல்லாத்துலயுமே ரொம்ப ஆர்வம் உடையவங்களா இருந்திருக்காங்க. இப்போ ஒரு தடவை புதுசா செடிகள்லாம் வாங்கலாம் அப்படின்னு சொல்லி சென்னை வந்திருக்காங்க ஷர்வா. சென்னையில ட்ரெயின்ல வந்துட்டு இருக்காங்க. வந்துட்டு இருக்கும் போது இவங்க பக்கத்துல உட்காந்துருக்கவங்க, ஆப்போசிட்ல உட்காந்துருக்கவங்க கிட்ட எல்லாம் நார்மலா நம்ம பேசிட்டு வருவோம்ல ஷர்வா.
ஆமாக்கா.
அதே மாதிரி இவங்க ஆப்போசிட்ல உட்காந்துருக்கவங்க இவங்க இந்த மாதிரி செடி வாங்குறதுக்காக தான் இந்த மத்திய பிரதேஷ்ல இருந்து வராங்க அப்படிங்கறத தெரிஞ்சோடனே என்கிட்ட 2 மாமர கன்று இருக்கு, உங்களுக்கு வேணுமா அப்படின்னு சொல்லி சங்கல் பரிஹார் கிட்ட இந்த ஆப்போசிட்ல உட்காந்துருக்கவங்க கேக்குறாங்க ஷர்வா. உடனே இவங்களும் சரின்னு சொல்லி அந்த மாமரக்கன்றை வாங்குறாங்க.
ஓகேக்கா.
வாங்கும் போது இந்த ஆப்போசிட்ல உட்காந்துருக்கவங்க ஒரு கண்டிஷன் சொல்றாங்க. இந்த மாமரக்கன்று ரொம்ப அரிய வகையுடையது, இதை நீங்க உங்க குழந்தை மாதிரி பாத்துக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. இவங்களும் சரி அப்படின்னு சொல்லி சங்கல் பரிஹார் வாங்கிட்டு வந்துடுறாங்க. வாங்கிட்டு வந்து இவங்களும் வழக்கம் போலதான் இதை நட்டு வச்சு நார்மலா தான் இதை வளர்த்துட்டு வராங்க. இதுக்குன்னு ஸ்பெஷலா கவனிப்பு அதெல்லாம் எதுவும் இவங்க செய்யல. அதுக்கப்புறம் ஒரு 2 வருஷத்துல இந்த செடி காய்க்க ஆரம்பிக்குது. அப்பதான் அவங்களுக்கு ஒரு இன்ப அதிர்ச்சி. இது மிச்ச மாம்பழங்கள் மாதிரி இல்லாம ரூபி ரெட் கலர்ல இருக்கு. என்ன இது ரூபி ரெட் கலர்ல இருக்கு அப்படின்னு சொல்லி இதை சாப்பிட்டு பாக்குறாங்க. செம்ம டேஸ்டா இருக்கு. உடனே இவங்களும் என்ன பண்றாங்க, பக்கத்து வீட்டுல உள்ளவங்க, தெரிஞ்சவங்க, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே இந்த மாம்பழத்தை கொடுக்குறாங்க. எல்லாரும் சாப்பிட்டு பாக்குறாங்க. இது என்ன மர வகையை சேர்ந்தது அப்படின்னு சொல்லி எல்லாரும் இந்த சங்கல் பரிஹார் கிட்ட கேக்குறாங்க. இவங்களுக்கும் அப்பதான் டவுட் வருது, ஆமா இது என்ன மர வகையை சார்ந்தது அப்படின்னு சொல்லி இவங்க உடனே தோட்டக்கலை ஆபீஸ்ல போய் கொடுக்குறாங்க. இந்த மாம்பழத்தை கொடுத்து இது என்ன வகையை சேர்ந்தது அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. இந்த தோட்டக்கலை ஆபீசர் வந்து சங்கல் பரிஹாரையும் அவங்களோட மனைவியும் கூப்பிட்டு, இந்த மாதிரி உங்க வீட்டுல விளையிறது ஒரு சாதாரண மரம் இல்ல, இது வந்து ஜப்பான் நாட்டுல இருக்கிற miyazaki மரம், அதுவும் இல்லாம இதோட மார்க்கெட் ரேட் வந்து 2.75 லட்சத்துக்கு மேல போகும் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் கேட்டோடனே சங்கல் பரிஹாரும் அவங்களோட மனைவியும் ரொம்ப சந்தோஷமாகறாங்க. மறுபடியும் இவங்க ரிலேட்டிவ்ஸ், ஃப்ரெண்ட்ஸ் எல்லார்கிட்டயுமே இந்த விஷயத்த சொல்றாங்க. இந்த செய்தி ஊர் ஃபுல்லா பரவுது. அன்னைக்கு நைட்டே திருடர்கள் வந்து இந்த மரத்தை புடுங்கிட்டு போகாத குறையா மரத்துல உள்ள எல்லா காய்கனிகள் பூல இருந்து எல்லாத்தையுமே திருடிட்டு போயிடுவாங்க. சங்கல் பரிஹாருக்கும் அவங்க மனைவிக்கும் ரொம்ப மனசு கஷ்டமாயிடுது. ஏன்னா இவங்க அம்மா பேரான தாமினிங்கிற பேரை இந்த மரத்துக்கு வச்சிருந்தாங்க. அதனால அவங்களுக்கு இன்னும் மனசு கஷ்டமா இருக்கு. இதுக்கப்புறம் இந்த தம்பதிகள் அந்த மாமரத்தை சுத்தி ஃபர்ஸ்ட் வேலி அமைக்கிறாங்க. வேலி அமைச்ச அப்புறம் இந்த மாமரத்தை பத்தி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிறாங்க. தெரிஞ்சுக்கிட்டு வழக்கம் போல சீசன் வருது. இந்த சீசன்ல அவங்க ஜப்பான் நாட்டுல எப்படி எந்த முறையை யூஸ் பண்ணி மாம்பழத்தை பாதுகாத்தாங்களோ அதே மாதிரி இவங்களும் அந்த டெக்னிக்லாம் யூஸ் பண்றாங்க.
இப்ப அந்த மாமரத்துல 7 மாங்காய்கள் இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இந்த தடவை எந்த திருடும் நடக்க கூடாதுங்கிறதுக்காக 4 வேலையாட்களையும் 6 வேட்டை நாய்களையும் கூட அவங்க காவலுக்காக வச்சிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த விஷயம் தான் இப்ப இணையத்துல ரொம்ப ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இப்ப நானும் அதனாலதான் இந்த miyazaki மாம்பழத்தை பத்தி உங்ககிட்ட பேசிட்டு இருக்கேன். ஷர்வா, இவ்ளோ சிறப்பு மிக்க miyazaki மாம்பழத்தை அக்கா உங்களுக்காக பிரசன்ட் பண்ணலான்னு இருக்க ஷர்வா.
அக்கா,
இப்ப சொல்லுங்க, வேணுமா வேணாமா?
வேணுக்கா.
ஓகே ஷர்வா, கண்டிப்பா அக்கா பிரசன்ட் பண்றேன்.
எனக்கு சாப்பிடணும்னு ஆர்வம் வந்துருச்சுக்கா.
ஓகே ஷர்வா, கண்டிப்பா நம்ம சாப்பிடுறோம்.
தேங்க்யூக்கா.
என்ன ஷர்வா, ஒரு மாம்பழத்துக்காக இவ்ளோ பாசமா?
ஆமாக்கா.
Thank you friends.
Bye friends, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. Bye, take care.